அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரி திருநாளில் அனைவரும் அனைத்து தேவிகரையும் வணங்கி லட்சுமியின் அருளையும் பெற்று செல்வ செழிப்புடன் அனைவரும் வாழ இறைவனை நான் வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
ஆதிலக்ஷ்மி தேவிக்கு அழகாய் விளக்கேற்றி பஞ்சு திரி போட்டு பசும் நெய்தனை ஊற்றி குங்குமத்தில் பொட்டிட்டு கோல மஞ்சள் தானுமிட்டு பூமாலை சூட்டி வைத்து பூஜிப்போம் உன்னை திருமகளே. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. குளம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லக்ஷ்மிகரம் நெற்றியிலே ஸ்ரீசூரணம் நெஞ்சினிலே லக்ஷ்மிகரம். அம்மானி ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம். அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் சேமமயம். அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். ஊதுபத்தி எரிவதினால் உள்ளத்திலே ஓர் வாசம். அம்மானி அருள் புரிந்தால் அகிலமெல்லாம் அலங்காரம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலக்ஷ்மி திருநாமம். அன்றாடம் பாடிடுவோம் அஷ்டலக்ஷ்மி திருநாமம். சங்கு சக்கரதாரி நமஸ்காரம். சகலவரம் தருவாய் நமஸ்காரம். பத்மபீட தேவி நமஸ்காரம். பக்தர் தமை காப்பாய் நமஸ்காரம். திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக. குளம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. இந்த நவராத்திரி பெருநாளில் அனைவரும் துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி அனைத்து கடவுள்களையும் நாம் வணங்க வாய்ப்பளித்த சோனாராம் அண்ணன் அவர்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் எல்லா தேவியரின் அருள் கிடைத்து எல்லா வளங்களும் பெற்று அனைவரும் வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.